தாயாக வந்தென்னை தயை கூட்டுவாயா, சேயாக தினம் என்னை சீராட்டுவாயா.
உலகெங்கிலும் வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கு உங்கள் செல்வகாரத்துக்கு அன்பு கலந்த வணக்கங்கள். அனைவரும் நலமா இருக்கீங்களா? நீங்க நலமோட வாழ முருகப்பெருமானை வணங்கி பார்த்தீங்கன்னா சுக்கிரனுடைய peyarchi உள்ள பொதுவாகவே எல்லாருடைய எதிர்பார்ப்பு, மிகப்பெரிய எதிர்பார்ப்பு என்ன? மண்மனை தேடணும், பொன்பொருள் தேடணும், நல்ல ஒரு வாழ்க்கையை தேடலா இருக்கணும், அது நல்ல கல்யாணம் அமையணும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு வீடு கட்டணும், இடம் வாங்கணும், எல்லாருக்கும் ஒரு ஆசைகள் இருக்கும். இப்பேற்பட்ட ஆசைகளுக்கு வித்திடக்கூடியவர் யார் அப்படின்னா சுக்கிரன். ஒவ்வொரு ஜாதகத்திலையுமே பார்த்தீங்கன்னா அந்த சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கிரகங்கள் ஒவ்வொரு இடத்துல தான் வந்து இருப்பார். இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா மேச ராசியில் இருக்கிறார் அப்படின்னா அவருடைய பலன் வேற மாதிரி இருக்கும். அதே மீன ராசியில் இருக்கிறார் அப்படின்னா அந்த வீட்டில் அவர் உச்சம் பெறுவார். அப்போ உச்சம் பெற்ற சுக்கிரனுடைய பவர் வந்து வேற மாதிரி இருக்கும். அது எல்லா நேரங்களும் எல்லா ராசிக்காரங்களுக்கும் அது அமையாது. ஆனா இந்த காலகட்டம் அது மீன ராசி இருக்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஒவ்வொரு விதமான நல்ல நன்மையும் செய்ய போறார். அந்த நன்மை என்ன? வீடு வாங்குறதுக்கான வாய்ப்பா, அல்லது தொழில் செய்யறதுக்கான வாய்ப்பா, அல்லது குடும்பத்தில் நல்ல சுபிட்சமா அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு போகக்கூடிய வாய்ப்பா அப்படிங்கிறத மிக டீட்டெயிலாக நான் வந்து பலனை கிடைச்சிருக்கேன். அதனால வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. mithuna rasi யில் பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஏதாவது ரூபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தொழில் வளர்ச்சி, குடும்ப வளர்ச்சி, குடும்பத்தில் வந்து முன்னேற்றத்திற்காக, ஃபேமிலிக்காக நிறைய இழப்புகளை சந்திக்கக்கூடிய நபராக தான் mithuna ராசிக்காரங்க இருப்பாங்க. எதுலையாவது வந்து சக்சஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்களுடைய சந்தோஷத்தை இழக்கக்கூடிய நபர் தான் அந்த mithuna rasi யில பிறந்தவங்க. பொதுவாகவே அப்பேற்பட்ட சூழல்ல இடைப்பட்ட காலம் நீங்க இழந்தது அதிகம், மீட்டதை விட இழந்தது அதிகம். அப்போ அடிக்கடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மனக்கவலையும் உங்க மேல தொத்திட்டே இருக்கு. ஏதாவது ஒரு பண்ண போனோம்னா ஒரு பயமோ ஒரு மனக்கவலையும் நம்மளால அது முடியுமா முடியாதாங்கிற ஒரு சோர்வும் கிட்டத்தட்ட இடைப்பட்ட காலம் வந்து ஒரு 2-3 வருஷமாவே உங்களுக்கு எல்லாருக்கும் ஓடிட்டு இருக்கு. இதை நீங்க கண்டிப்பா உணர்வீங்க. அந்த உணர்வுல இருந்து வெளியே வரக்கூடிய சூழல் தான் இந்த காலம்னு சொல்லுவாங்க. ஏன்னா 12க்கு அதிபதியான சுக்கிரன் அவருடைய ஸ்தானத்துல வந்து 10ஆம் வீட்டு அதிபதியான குருவோட பரிவர்த்தனை பெறது ஒரு சிறப்பு. அது இல்லாம சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னா 10ல தொழில் ஸ்தானத்துல வந்து உச்சம் பெறார். அப்ப கண்டிப்பா வந்து உங்களுக்கு இருந்த அந்த ஆழ்ந்த கவலை, மனக்குழப்பம், இன்னைக்கு வந்து நிறைய மனிதர்களுக்கு நோய் வருதோ இல்லையோ மனக்கவலை, மனநோய் அப்படிங்கிறது வந்துருச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா இன்னைக்கு அத்தனை விதமான குழப்பங்கள், நிம்மதி இல்லாத சூழல், எங்க போனாலும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு ஆழ்ந்த கவலை இருக்கு. ஒரு விளையாட போனாலும் சரி, அல்லது ஒரு நிம்மதியா சாப்பிட போனாலும் சரி, அல்லது நிம்மதியா ஒரு டூர் போனாலும் சரி, அல்லது வேலை செய்யறதுல சரி, ஏதாவது ஒரு கவலை. அது வந்து ஒரு நிம்மதியா இருக்கலாங்கிற இடத்துல கூட நிம்மதியா இருக்க முடியல. அப்பேற்பட்ட சூழல் இந்த சுக்கிரனால் மாற்றத்தை செய்ய முடியும் அப்படிங்கிறதுனால கண்டிப்பா நீங்க அதுக்கு தகுந்த மாதிரி உங்களையும் நீங்க ரெக்கவர் பண்ணி அடுத்தடுத்த லெவலுக்கு நீங்க கொண்டு போகணும். அப்ப என்ன பண்ணணும்னா மேல் நோக்கி சிந்தனை தொழிலையும் கொண்டு போகணும். பிசினஸ் பண்றவங்க கண்டிப்பா அதை மட்டும் யோசிங்க. கண்டிப்பா உங்களுடைய நஷ்டத்தையோ பழைய கஷ்டங்களையோ போன வருஷம் நடந்ததோ 6 மாசத்துக்கு முன்னாடி நடந்ததோ 3 மாசம் நடந்ததோ நினைச்சது கவலைப்பட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா அது வேலைக்கு ஆகாது. அப்போ நீங்க என்ன பண்ணுங்க, கவலை இல்லாத ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய சூழலை உருவாக்கக்கூடிய வாய்ப்பை சுக்கிரன் கொடுக்குறாரு. அதை நீங்க யூஸ் பண்ணிக்கணும். அது ஒண்ணு. அது பண்ணாவே உங்களுடைய பிசினஸ்ல லாபகரமான சூழலை இந்த சுக்கிரன் கொடுக்க ஆரம்பிச்சிருவாரு. சுக்கிரன் ராகு முன்னோர்களுடைய ஆசி இருக்கிறனால முன்னோர்கள் வழி தொழில் செய்யறவங்களுக்கு ரொம்ப நல்ல பணங்களை கொடுப்பாங்க. அதே மாதிரி வந்து அப்பா வழி தொழில் செய்யறவங்க அல்லது இடைப்பட்டு இப்பதான் பிசினஸ் ஆரம்பிச்சிருக்கனால ஓரளவுக்கு பீஸ்ஃபுல்லா தான் இருக்கும்போது அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதே மாதிரி பாத்தீங்கன்னா வேலை விஷயங்கள் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா 100க்கு 99% பார்த்தீங்கன்னா வேலை செய்யறவன்ட்ட கேட்டோம்னா எனக்கு வந்து ஒரு திருப்தி இல்லைங்க அப்படிங்கிற ஒரு வார்த்தை தான் வரும். நான் எவ்வளோதான் நல்லது செஞ்சாலும் எனக்கு வந்து சப்போர்ட்டோ ஆதரவோ நல்ல அங்கீகாரமோ கிடைக்க மாட்டேதுங்கன்னு சொல்லக்கூடியவங்க தான் அதிகபட்சம் வந்து வேலை செய்கிறவங்க இருக்காங்க. ஒரு இடத்துல வேலை செய்கிறவங்க, அடிமை தொழில் செய்கிறவங்க. அப்பேற்பட்ட நிலையில வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கான ஒரு அங்கீகாரம் கிடைச்சா ஒரு சந்தோஷம். இப்போ நீ பண்ணிட்ட, பண்ணது வேலை கரெக்டாக பண்ணியிருக்கப்பான்னு ஒரு அவருக்கு ஒரு பாராட்டு கிடைச்சா அது சந்தோஷம். ஒரு பதவி உயர்வு கிடைச்சா சந்தோஷம். ஒரு சம்பள உயர்வு கிடைச்சா சந்தோஷம். அந்த சந்தோஷமே mithuna rasi க்கு இடைப்பட்ட காலத்தில் இல்லை. அப்பேற்பட்ட நிலை வந்து இந்த காலகட்டத்தில் இல்லாமல் சராசரி இது ஒரு 120 நாள் கரெக்டாக மார்ச்ல இருந்து கிட்டத்தட்ட உங்களுக்கு மே மாதம் எண்டு வரைக்கும் இருக்கிறதுனால இந்த டைமுக்குள்ள ஒரு நல்ல அளவுக்கு சப்போர்ட்டும் ஒரு ஆதரவும் சம்பள உயர்வும் அல்லது வேலை மாறுதலும் வேலை மாற்றத்துக்கான நன்மையும் கட்டாயமாக கிடைக்க போகுதுங்க. அதே மாதிரி இந்த காலகட்டங்களில் குடும்ப வாழ்க்கை மெயினாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு குடும்பம் அப்படிங்கிறது ஒரு சிலருக்கு வந்து சித தேங்காய் மாதிரி இருக்குன்னு வச்சுங்களேன், சில்லு சில்லா இருக்கு, ஒண்ணுமே ஒரு திருப்தி இல்லை. இன்னைக்கு வந்து ஆண் ஒரு பக்கம் பெண் ஒரு பக்கம், நீ என்ன நான் என்ன அப்படிங்கிற சொல்லக்கூடிய அளவுக்கு ஏட்டிக்கு போட்டிக்குமான ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய ஒரு சூழல் உருவாயிருச்சு. இன்னைக்கு வந்து சரியான ஒரு குடும்பமா இருந்து பயணிச்சு இன்னைக்கு வேலைக்கு போய் நிம்மதியா வந்து நிம்மதியா சாப்பிட்டு இருக்கிறது தான் ஒரு வாழ்க்கை தரம். இன்னைக்கு நம்ம வந்து ஒரு mithuna rasi ஒரு நேருடைய ஜாதகம் நம்ம பாக்குறப்போ இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா மனைவி வந்து வெளிநாட்டுல இருக்காங்க, கணவர் இன்னொரு நாட்டுல இருக்காங்க, குழந்தை வந்து அவங்க அப்பா அம்மாட்ட இருக்காங்க. அப்ப பாத்தீங்கன்னா அவங்க சம்பாதிக்கிறது நிம்மதி கிடையாது. இன்னைக்கு இத்தனை விதமான இதுலுமே ஒரு மன நிறைவு, மன நிம்மதி வேணும். அந்த நிம்மதியை வந்து இந்த சுக்கிரன் கொடுப்பாரா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா அந்த சுக்கிரன் நிம்மதியை கொடுப்பார். அப்ப இந்த காலகட்டத்துல குடும்பத்தோட ஒற்றுமையோட சேரக்கூடிய ஒரு சூழலை நீங்க உருவாக்குங்க. அந்த உருவாக்குனீங்க அப்படின்னா கண்டிப்பா ஃபேமிலிக்குள்ளான பாண்டிங் அதிகரிச்சு அதனால வரக்கூடிய நிம்மதியினால என்ன ஆகும்னா சந்தோஷம் வரும். சந்தோஷம் வந்தா எல்லாமே உங்களுக்கு நன்மை ஏற்படுத்தும். அதையும் பயன்படுத்திங்க. அதே மாதிரி மெயினாக கவனிக்கக்கூடிய விஷயங்கள், ஆரோக்கியம் கொஞ்சம் கவனிக்கப்படணும். தொழிலில் வந்து பார்த்தீங்கன்னா அவசர முடிவுகள் எடுக்கக்கூடாது. உங்க வேலையை பொறுப்புணர்ந்து செய்யுங்க. படிக்கக்கூடிய மாணவ செல்வங்கள் கல்வி நிலை உயரக்கூடிய நல்ல ஒரு காலம் இந்த காலம். அதே மாதிரி திருமணத்துக்கான பேச்சுவார்த்தை, திருமணத்துக்கான முயற்சி எடுக்கிறவங்க விரையாதிபதியா இருந்தாலும் கூட விரைய குருவாக இருந்து 10ல வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரன் வந்து பரிவர்த்தனை பெற்ற இந்த காலகட்டத்துல சுப செலவுகள் கட்டாயமா கொடுக்கலாம். அப்படிங்கிறதுனால வண்டி வாகனம், சுபகாரிகள் இதெல்லாத்துக்கான முயற்சி தாராளமா எடுக்கலாம். கண்டிப்பா ஒரு நல்ல சப்போர்ட்டான காலம். இந்த காலத்தை கரெக்டா நம்மளை யூஸ் பண்ணுங்க, நல்ல விஷயங்கள் நடக்கட்டும். இது வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா நம்ம டீட்டெயிலாக சுக்கிரனுடைய பயிற்சியை பத்தி பார்த்தோம். பொதுவாகவே சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் நல்ல நன்மைகளை கொடுக்கக்கூடிய நபரா இருக்கிறார். அதே மாதிரி உங்க ஜாதகத்துல அந்த சுக்கிரன் வலுவா இருக்காரா, வலு இல்லாம இருக்காரா, எந்த இடத்துல இருக்காரு, அவருடைய பலாபலன் என்ன, குரு சுக்கிரனுடைய பார்வையில தான் நல்லா இருக்கா, சந்திரனுடைய குரு சந்திரனுடைய பார்வையில தான் நல்லா இருக்கா, செவ்வாய் சனியுடைய தாக்கங்கள் எப்படி இருக்கு, இந்த மாதிரி 9 கிரகங்களுடைய வீக்னஸும் அதோடைய பலாபலங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். நடக்கக்கூடிய திசாபுத்தியையும் கொஞ்சம் கருத்தில் கொண்டு நீங்க சில வேலைகளை செஞ்சீங்க அப்படின்னு சொன்னா எந்த விதத்துலயுமே தடையில்லாம தப்பிச்சுக்கலாம். ஏன்னா இன்னைக்கு நமக்கு நான் சரியில்லைன்னு வைங்களேன், அந்த சரியில்லாத நேரத்தை என்ன பண்ணணும், கடந்து போயிடணும். நல்லா இருக்குன்னா அந்த நேரத்தை நம்ம தாராளமாக யூஸ் பண்ணிக்கணும். அந்த மாதிரி உங்களுக்கான டைம் பீரியட் எப்படி இருக்குன்னு தனிப்பட்ட பர்சனல் ஜாதகத்தையும் இப்ப நான் சொன்ன அந்த பலனோட ஒத்து போய் நீங்க பார்த்துட்டு தெரிஞ்சுக்கிட்டு போனீங்கன்னா இன்னும் ரொம்ப பெட்டரா இருக்கும். அதே மாதிரி எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா சுய ஜாதகம் வந்து இருக்கிறது கிடையாது. ஒரு சிலர் கரெக்டாக ஜாதகத்தை எழுதி வச்சிருக்கிறாங்க, ஒரு சிலர் தவறா இருக்குதுங்க சார், ஒரு இடத்துல ஒரு லக்கணம் சொல்றாங்க, ஒரு இடத்துல ஒரு ராசி சொல்றாங்க, ஒரு இடத்துல ஒண்ணு சொல்றாங்க சார், எனக்கு கரெக்டான ஜாதகம் என்கிட்ட இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களும் இருக்காங்க.
அப்பேற்பட்டவங்களுக்கு ஜாதகத்தை டீட்டெயிலாக நம்ம பிரிண்ட் பண்ணி நம்ம எழுதியும் கொடுக்கலாம், அல்லது கம்ப்யூட்டரைஸும் பண்ணி கொடுக்கலாம். அதுக்கான ஆப்ஷன் இருக்குது. அதே மாதிரி உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்து தெளிவாக அதுக்கான பலன்களை சொல்லி அதுக்கு தகுந்த வழிமுறைகளை தேடி நீங்கள் எப்படி பயணிக்கலாங்கிறதுக்கு சொல்றதுக்கும் வழிமுறைகள் இருக்குது. அதனால நீங்கள் நம்ம சைடில் பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா நம்முடைய ஆஃபீஸ் வந்து கோயம்புத்தூர்ல ராமநாதபுரத்தில் ஜெம் ஆஸ்பத்திரி பக்கத்தில் இருக்குங்க. நேரில் வரணும்னாலும் வாங்க. இல்லைங்க என்னால் நேரில் வர முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா நமக்கு வந்து ஆன்லைன் கன்சல்டிங் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க, நம்ம டீட்டெயிலாக வந்து உங்கள் ஜாதகத்தை தெளிவுபடுத்தி அதுக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி பார்த்துக்கலாம். கண்டிப்பாக எல்லா வளமும் எல்லா நாளும் கிடைக்காது. எந்த நேரம் கிடைக்குதோ அதை வந்து பயன்படுத்திக்கணும். கண்டிப்பாக கூடிய உங்களுக்கு எல்லாமே கிடைக்கட்டுங்கிற வாழ்த்துக்களோட மேலும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஓம் சரவண பவாய ஓம், ஓம் ஷண்முக சிவாய ஓம், ஓம் சரவண பவாய ஓம், ஓம் ஷண்முக சிவாய ஓம்.